என்னடா அவ யாரு என்னன்னு சொன்னா
யாரு அந்த ஆளு பெரியப்பா? அந்த ஆளு திருடன்லயும் பெரிய திருடனா இருக்காரு. நாங்க மூணு பேரும் மாத்தி மாத்தி கேள்வி கேட்டாலும் எதுவுமே தெரியாதுன்னு சாதிக்கிறாரு. கதிர் மாமா சொன்னதுல இருந்து அடி வாங்கின வரைக்கும் ஒவ்வொரு விஷயமா கேட்டு பார்த்தாச்சு. ஆனா இல்லவே இல்லைன்னு மழுப்புறாரு.
என்னால நம்பவே முடியலையே. நம்ம நடராஜன் எப்படி பண்ணா?
என்ன மாமா இன்னும் அவர் மேல நீங்க நம்பிக்கை வச்சிருக்கீங்க? அந்த பொம்பளை என்னோட குரலை கேட்டதும் எதுக்காக போனை கட் பண்ணும்? சரி, போனை கட் பண்ணால அதோட விட வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா? அப்படின்னா அதுக்கு என்ன மாமா அர்த்தம்? அவ வீட்டுக்கு இவர் போனாரா? அப்போ அவளால இவரோட சரியா பேச முடியலையா? அதனால தனியா சந்திச்சு இவர்கிட்ட நிறைய பேசணுமா? சின்ன வயசு ஜோடிங்க லவ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசுற மாமா. சி, ஐயோ கடவுளே, இந்த நிமிஷமே என் உயிர் நின்னு போயிடக்கூடாதா? இதெல்லாம் பார்த்து நான் எதுக்காக இன்னும் உயிரோட வாழணும்?
மா ப்ளீஸ், நீங்க இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. தப்பு பண்ணது அந்த ஆளு, அவரை நாங்க பாத்துக்கிறோம். நீங்க நிம்மதியா இருங்க.
இப்ப அவனும் அந்த பொண்ணு யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறான். பின்ன எப்படித்தான் கண்டுபிடிக்கிறது?
ஆ, முடியும் மாமா. என்னோட மொபைல்ல ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அந்த பொண்ணோட நம்பரை போட்டா அவங்க பேரு, அட்ரஸ் எல்லாம் போட்டோவோட வந்துரும்.
பாரதி, உண்மையாவா?
ஆ
பிளீஸ் பாரதி, முதல்ல அதை கண்டுபிடி. அவ அப்படி என்னதான் என்ன விட பேரழகி நானும் பாக்குறேன்.
முதல்ல அதை ட்ரை பண்ணுமா.
ஆ ஆ சின்ன மாமாவோட ஃபோனே என்கிட்ட தான் இருக்கு மாமா.
அவளோட நம்பர் இருக்கா?
ஒரு நிமிஷம் சந்தோஷ், என் ஃபோன்.
ம், வரட்டும். அந்த போட்டோ எடுத்துட்டு போய் அந்த ஆளை நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேக்குறேன். அப்ப என்ன பதில் சொல்றாருன்னு நானும் பாக்குறேன். ம்,
மா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்கன்றல, எல்லாத்தையும் பெரியப்பா பார்த்துப்பாரு.
என்னம்மா, ஏதாவது தெரியுதா?
ஆ, ஒரே செகண்ட் மாமா, இதோ வந்துரும்.
வந்துருச்சுப்பா.
என்ன பாரதி, ரொம்ப அழகா இருக்காள் அவ.
ஆ, நடராஜன்கிற பேர்ல தான் வருது மாமா. இவரு தன்னோட பேர்ல தான் சிம் கார்டை வாங்கி கொடுத்திருக்காரு.
பாத்தீங்களா மாமா, என்னமோ அவளுக்கும் இவருக்கும் தொடர்பே இல்லைன்னு சொன்னாரு. இப்போ இந்த சிம் கார்டை அவர் தான் வாங்கி கொடுத்தாருன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. இப்ப இதுக்கு என்ன சொல்லுவாரு அவரு?
என்னெல்லாம் பண்ணிருக்காமா அவன்?
போன் மட்டும் தான் வாங்கி கொடுத்திருக்காரா, இல்ல இன்னும் என்னென்னலாம் வாங்கி கொடுத்திருக்காருன்னு கேளுங்க மாமா. எல்லாம் என் தலை விதி. இந்த மனுஷனை நல்லவர்னு நம்பி இருபத்தஞ்சு வருஷமா அடிச்சாலும் பொடிச்சாலும் அவர் காலடியில நாய் மாதிரி கிடந்த பாருங்க. என்ன சொல்லணும், ஒரு வார்த்தை அவர் எதிர்த்து பேசிருப்பனா மாமா? இவ்ளோ பண்ண எனக்கு நல்ல நன்றி கடன் காட்டிட்டாரு.
மா மா,
நான் காரில் இருக்கேன், சமாதானப்படுத்திட்டு வா.
என்ன மாமா இது?
முடியலம்மா, என்னால முடியல. என் தம்பி மேல என்னெல்லாம் நம்பிக்கை வச்சிருந்தேன், எல்லாத்தையும் இப்படி தூள் தூளாக்கிட்டானம்மா. தாங்களம்மா எனக்கு, தாங்கள்.
மாமா, முக்கியமா நீங்க மனசை தளர விடக்கூடாது மாமா. நம்ம வீட்டுக்கு வர ஒவ்வொரு சிக்கலும் ஒரு யுத்தம் தான் மாமா. அன்னைக்கு மகாபாரதத்தை பத்தி பேசணுமே, ஞாபகம் இல்லையா? எது நடந்தாலும் அது இந்த வீட்டுக்கு நன்மையா முடியற வரைக்கும் நீங்க விடக்கூடாது மாமா.
இந்த வீட்டுக்கு துரோகம் பண்றவங்க யாரா இருந்தாலும் அவங்கள நீங்க தண்டிச்சுதான் ஆகணும். சின்னமாமா மாதிரி உங்க தம்பியா இருந்தாலும், சந்தோஷ் மாதிரி உங்க மகனாவே இருந்தாலும் நீங்க தண்டனை கொடுத்துதான் ஆகணும்.
நிச்சயமாம்மா.
அது மட்டும் இல்ல மாமா, இதுக்கு மேல என்ன நடந்தாலும் அதையும் நீங்க இதே மாதிரி தைரியமான மனசோட சந்திச்சுதான் ஆகணும் மாமா. அதுக்கான தெம்ப நீங்க உங்க மனசுல வளர்த்துக்கணும் மாமா.
இதுக்கு மேல ஏதாவது நடக்குமா?
நடக்காதுதான், நடக்க கூடாதுதான். ஒருவேளை நடந்துட்டா, நடந்தா அதையும் நீங்க சந்திச்சுதான் ஆகணும் மாமா. ஏன்னா இந்த வீட்டுக்கு நீங்க தான் தூண். இந்த வீட்டுக்கான நல்லது கெட்டதை நீங்க தான் பார்க்கணும். அதுக்கு நீங்க திடமா இருக்கணும். மனச திடமா வச்சுக்கோங்க மாமா.
மனசே நொறுக்கி போயிருச்சம்மா, எங்கிருந்து திட வரும்?
இல்ல மாமா, நீங்க மனச உடைஞ்சு போயிடாம நல்லா இருக்கணும். எங்க எல்லாருக்காகவும் நீங்க நல்லா இருக்கணும். ஏன்னா நீங்க இன்னும் பண்ண வேண்டிய வேலை நிறைய நிறையவே இருக்கு. தேவியோட குழந்தைக்கு நீங்க தான் பேர் வைக்கணும். தேவியும் கதிரும் ஒன்னா இருக்காங்களேன்னு சந்தோஷமா நீங்க இருக்க முடியாது. கதிரோட அம்மா தேவிய மனசார ஏத்துக்கணும். அதுக்கு நீங்க கொலை செய்யலன்னு அவங்க அம்மா முன்னாடி நீங்க தான் நிரூபிக்கணும். இன்னும் எத்தனை எத்தனை விஷயங்கள் இருக்கு. அதுக்கு நடுவுல இப்ப வர மாதிரி சிக்கல்கள் வரதான் செய்யும். அதையெல்லாம் நீங்க திடமா தாங்கிதான் ஆகணும் மாமா. பண்ண வேண்டிய காரியங்களை மனசுல வச்சுக்கிட்டா தைரியமும் திடமும் தானா வந்துரும் மாமா.
உண்மைதாம்மா.
பெரியவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்ல, ஆனாலும் உங்க தைரியம் தான் எங்களோட தைரியம்னு உங்ககிட்ட சொல்லிதான் ஆக வேண்டியிருக்கு. அதான் நான் ரொம்ப பேசிட்டேன் மாமா. நான் வரேன் மாமா.
ம்.
நட்ராஜன் அங்கிளுக்கு ஃபோன் பண்ணியும் எந்த யூஸும் இல்லை. அட்லீஸ்ட் மெசேஜ் தான் அனுப்பி பார்ப்போம்.
என்னது?
ஆ, சின்ன மாமாவோட மொபைல் தான் இது. அந்த லேடியோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா ஸ்விட்ச் ஆஃப்னே வந்தது இல்ல. அதான் சரி எதுக்கும் இருக்கட்டுமேன்னு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் கொடுத்து வச்சிருந்தேன். இப்போ டெலிவரி ரிப்போர்ட் வந்திருக்கு.
அந்த பொம்பளை இப்போ தான் மொபைல் ஆன் பண்ணியிருக்கா போல இருக்கு.
இப்போ என்ன பண்றது? கால் மீன்னு மெசேஜ் வந்திருக்கு.
ஏ என்ன பண்ணுற?
பேசினா தானே யாருன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஹலோ அங்கிள், அங்கிள் என்ன சைலண்டா இருக்கீங்க? நான் தான் மாலதி பேசுறேன்.
அப்பா மொபைல்ல இந்த சிம் கார்டை போட்டு யாருக்கும் தெரியாம பேசுறேன். என்னாச்சு? எதுக்கு கட் பண்றாரு?
என்னாச்சு?
ஆ, கால் எடுக்கல.
சரி, அப்புறமா பேசலாம்.
ஏய் மாலதி, மாலதி நில்லு, நில்லுடி. எங்கடி போற?
என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்.
ஃப்ரெண்டா? அது யாருடி? அந்த துரோகி கண்ணாடிக்காரனை தானே பார்க்க போற? கொன்னுடுவேன், உள்ள போடி.
இது என்ன வீடா இல்ல ஜெயிலா? என்ன அரெஸ்ட் பண்ணியா வச்சிருக்கீங்க? என்ன யாரும் தடுக்க முடியாது. நான் அப்படிதான் போவேன். உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க.
ஏய் உள்ள போடின்னு சொல்றேன்ல.
நீங்க இப்ப என்ன விடலனா என் விருப்பத்துக்கு மாறா என்ன அடைச்சு வச்சு டார்ச்சர் பண்றீங்கன்னு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
அடி பாவி, பெத்தவங்களே போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவியா? நீ எல்லாம் விளங்க மாட்டேடி, சத்தியமா விளங்க மாட்ட.
இவ கண்டிப்பா செய்வாடி. கூட பிறந்த அக்காவோட கருவியே அழிக்கிறதுக்கு துணிஞ்சவதானே வா.
ஏண்டி பாரதியும் மகத்தியும் பிறந்த வயித்துல தானடி நீயும் பிறந்த, நீ மட்டும் ஏண்டி இப்படி இருக்க?
ம், நான் என்ன ஆசைப்பட்ட உன் வயித்துல வந்து பிறந்தேன்? ஏன் போறாத காலம் உன் வயித்துல பிறந்த தொலைச்சிட்டேன். எல்லாம் என் விதி. கைய விடுமா.
ஏய் தள்ளு தள்ளுடி.
ஏய் வண்டி சாவி எடு, எடுன்னு சொல்றேன்ல, சாவி எடு.
வண்டி சாவி எடுத்துட்டா எனக்கு என்ன போக தெரியாதா? நான் நடந்து போறேன். தள்ளுமா.
ஏய்
ஏய்
என்ன, நானும் வரட்டுமா?
பாரதி, இவ என்ன பண்றா பாருமா.
என்ன கிளம்பிட்டியா? வா, ரெண்டு பேருமா போலாம்.
தெரு தெருவா அலைஞ்சு சமோசா வித்து இவ்வளவு வளர்த்ததுக்கு போலீஸுக்கு போறேன்னு சொல்றாமா. மனசே குளிர்ந்து போச்சு.
என்னப்பா நீங்க, நான் பாத்துக்கிறேன். மாலதி வா போலாம். வான்னு சொல்றேன்ல, வா. நடராஜன் உன்கிட்ட என்ன ஆசை காட்டி வச்சிருக்காருன்னு தெரியல.
நான் என்ன சின்ன குழந்தையா ஆசை காட்ட?
ம், நீ குழந்தை இல்ல, பொண்ணுன்னு தெரியும். பிரச்சனையே அதுதான்.
இங்க பாரு, தேவையில்லாம ஏதோ பேசிட்டு இருக்காத. என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லு.
சகுந்தலாவுக்கு பணம் கொடுத்து சந்தோஷ் மேல பழிய போட்டு Drama போட்டது நடராஜன் தானு உனக்கு நல்லா தெரியும். அதுக்காக சரவணா அவன் ஃப்ரெண்ட்ஸ வச்சு நடராஜனை அடிச்சதும் உனக்கு தெரியும். அத சொல்லதானே நீ கிளம்பிட்ட. ஆனா நடராஜன் ஏதோ லேடிஸ் மேட்டர்ல சிக்கிக்கிட்டு தான் யார்கிட்டயோ அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறாருன்னு குடும்பமே நினைச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கேத்த மாதிரி அந்த நடராஜனும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக மாட்டேன்னு சொன்னது சந்தேகத்தை உறுதிப்படுத்திடுச்சு.
அதுக்கு என்ன இப்போ?
கதிர் வீட்ல வந்து இவர் ஒரு பொண்ணுகிட்ட போன்ல பேசினதை பார்த்தேன்னு சொன்னதும் அடி வாங்கினதையும் இதையும் முடிச்சு போட்டு இவர் ஒரு பொம்பளை மேட்டர்ல தான் அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறாருன்னு எல்லாரும் முடிவே பண்ணிட்டாங்க. பாவம் நடராஜனால தான் போன் பேசினது யார்கிட்டன்னு சொல்ல முடியல.
இந்த கதை எனக்கு எதுக்கு? அதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்?
இரு இருக்கு, நீ நடராஜனுக்கு போன் பண்ணியா? சிவகாமி அத்தை எடுத்ததும் கட் பண்ணிட்டேல்ல.
என்கிட்ட தான் போனே இல்லையே, அப்புறம் எப்படி நான் போன் பண்ண முடியும்?
நல்ல வேளை கேட்ட. அதாவது நடராஜன் உனக்கு வாங்கி கொடுத்த சிம் கார்டுல இருந்து நீ போன் பண்ணிருக்க. அத அத்தை எடுத்ததும் நீ கட் பண்ணிட்டேல்ல.
அவர் எப்ப எனக்கு சிம் கார்டு கொடுத்தாரு?
இருடா செல்லம், முழுசா கேட்டுட்டு பேசு. நீ போன் பண்ணி அத அத்தை எடுத்ததும் கட் பண்ண பொண்ணுதான் நடராஜனோட கீப்புன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
சோ அந்த நம்பரை வச்சு நான் ட்ரேஸ் பண்ணப்போ அந்த சிம் கார்டு நடராஜன் பேர்ல தான் வாங்கியிருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. தான் கீப்புக்கு நடராஜன் சிம் கார்டு வாங்கி கொடுத்திருக்காருன்னு தானே அர்த்தம். சோ ஃபோன் பண்ணி கட் பண்ண அந்த பொண்ணு தான் மிஸ்டர் நடராஜனோட கீப். அதாவது அவளைதான் சின்ன வீடுன்னு முடிவு பண்ணி தேடிக்கிட்டு இருக்காங்க. அத்தை வேற அந்த குரலை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்டிருக்கேனேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் நீ நடராஜனுக்கு ஃபோன் பண்ணாலோ இல்ல நடராஜன் கூட உன்னை யாராவது பார்த்தாலோ நீதான் நடராஜனோட கீப்புன்னு கன்ஃபார்ம் ஆயிடும்.
எப்படி எப்படி அப்படி நினைப்பாங்க?
அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த சிம் கார்டுல பேசுற பொண்ணுதான் நடராஜன் கூட தப்பான தொடர்புல இருக்கிற பொண்ணு இல்லைன்னு நடராஜன் சொன்னாலே யாரும் நம்ப மாட்டாங்க. நீ சொன்னா மட்டும் நம்புவாங்களா என்ன? முக்கியமா ராஜேஷ் அந்த பொண்ணு மேல கொலை வெறியில இருக்கான். ஒருவேளை நீதான் அந்த பொண்ணுன்னு கண்டுபிடிச்சிட்டா அப்போ நீ யாருன்னு தெரியுமா?
யாரு? நான் யாரு?
உறவு முறைப்படி சொன்னா நீ ராஜேஷ்க்கு சித்தி. அப்பாவோட சின்ன வீடு மகனுக்கு சித்தி தானே? ஆ, இன்னொரு முக்கியமான விஷயம், நீ எனக்கு ரெண்டாவது சின்ன மாமியார். நானும் மரியாதையா வாங்கத்த போங்கத்தன் தான் கூப்பிடுவேன். சந்தோஷும் நடராஜனும் நம்ம அப்பாவுக்கு மருமகன்கள். ராஜேஷை விட உனக்கு வயசு குறைச்சல் தான். ஆனா என்ன பண்ண முடியும், கண்டிப்பா ராஜேஷ் உன்ன சித்தின்னு தான் கூப்பிடணும், அதானே சரி? இதுக்கு மேலேயும் நீ நடராஜனுக்கு ஃபோன் பண்ணுவியோ இல்ல நேர்ல போய் பாப்பியோ அது உன் இஷ்டம். நான் வரேன்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.